பிஎஸ்பி கட்சியின் மாநில செயற்குழு கூட்டம் தமிழக மாநில தலைவர் டாக்டர் பி ஆனந்தன் அவர்கள் தலைமையில் பட்டாபிராமில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. சென்னை புறநகர் பகுதியான ஆவடி அடுத்த பட்டாபிராம் தனியார் திருமண மண்டபத்தில் பிஎஸ்பி கட்சியின் மாநில செயற்குழு கூட்டம் மாநில தலைவர் வழக்கறிஞர் டாக்டர் பி ஆனந்தன் தலைமையில் நடைபெற்றது. இந்த செயற்குழு கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக தேசிய ஒருங்கிணைப்பாளர் ராம்ஜி கௌதம் மற்றும் முன்னாள் எம்பி ராஜாராம் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். பின்பு இக்கூட்டத்தில் முக்கிய தீர்மானங்களும் நிறைவேற்றப்பட்டன. பின்பு செய்தியாளர்களை சந்தித்த பிஎஸ்பி மாநில தலைவர் பி ஆனந்த், எங்கள் தேசிய தலைமை உத்தரவின்படி தேர்தல் வருவதற்கு இன்னும் ஓராண்டு இருக்கிறது. ஆகையால் உத்தரப்பிரதேசத்தில் இருந்து வந்த இரண்டு எம்பிக்களும் மிக தெளிவாக எப்படி நான்கு முறை முதலமைச்சராக ஆட்சி அமைப்பதற்கு ஊகம் வகுத்தார்களோ அந்த தேர்தல் ஊகத்தை பூத் கமிட்டி, செக்டார் கமிட்டி, தொகுதி கமிட்டி, பாராளுமன்ற கமிட்டி போன்ற கமிட்டிகளை அமைத்து பூத்களிலும் ஆட்களை அமைத்து நிர்வாகம் செய்வது, அவர்களை நியமிப்பது, ஒவ்வொரு கட்சிக்காரர்களுக்கும் மாலை சால்வை அணிவித்து அவர்களை வரவேற்பது முக்கியமில்லை. அதற்கு பதிலாக பூத் கமிட்டி அமைத்து ஒவ்வொருவரும் தேர்தலில் வாக்கு எண்ணிக்கையை உயர்த்தி வருகின்ற தேர்தலில் நாங்கள் யார் என்று தெரிவோம், அடுத்த தேர்தலில் நாங்கள் போட்டியாளராக இருப்போம், இன்னும் அடுத்து வரும் தேர்தலில் நாங்கள் ஆட்சியாளராக மாறுவோம் என்று உறுதியேற்று செயற்குழு நடத்தினோம் என்று தெரிவித்தார். தீர்மானங்கள் அனைத்து பூத் கமிட்டிகளிலும் தெளிவாக அமைக்கவும், கிராமம் கிராமமாக சென்று கட்சி பணிகளை சரியாக செயல்படுத்த வேண்டும், வாக்குகளை ஜனநாயகத்தை கேலி கூத்து ஆக்காதவாறு தடுத்து நிறுத்த வேண்டும். இங்கு ஏற்கனவே ஆண்டு அரசியல் கட்சிகள் பல வழிகளில் பணங்களை சேர்த்து வைத்துள்ளனர். நியாயமாகவும் நேர்மை இங்கு ஏற்கனவே ஆண்ட அரசியல் கட்சிகள் பல வழிகளில் பணங்களை சேர்த்து வைத்துள்ளனர். நியாயமாகவும் நேர்மையாகவும் தேர்தல் நடத்த வேண்டும் என்றால் வாக்காளர்களுக்கு பணம் கொடுப்பதை தடுத்து நிறுத்த வேண்டும். அதேபோல் பொதுமக்கள் ஜனநாயகத்தை மதித்து வாக்களிப்பது வாக்குச்சீட்டு என்பதை பேலன்ஸ் பேப்பர் என்பதை விட வலிமையானது என்பதுடன் டாக்டர் அம்பேத்கர் சொன்னதை உறுதியேற்று ஓட்டுச்சீட்டு பலத்தை பயன்படுத்த வேண்டும். அண்ணன் தேசிய ஒருங்கிணைப்பாளர் கௌதம் ராம்ஜி அவர்கள் தெரிவித்தது போல் நீங்கள் உண்மையாக ஆம்ஸ்ட்ராங் அண்ணனை நேசிப்பதாக இருந்தால் ஓட்டு பெட்டியில் இரண்டாயிரத்து இருபத்து ஆறாம் ஆண்டு தேர்தலில் காண்பிக்க வேண்டும் என்று கூறினார். இத்தனை தீர்மானங்களும் நிறைவேற்றப்பட்டது. இந்த செயற்குழு கூட்டத்தில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பிஎஸ்பி கட்சி மாநில, மாவட்ட, நகர நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர்.
தேசிய மாநில செயற்குழு கூட்டத்தில் கலந்து கொண்டனர். இந்த மாநில செயற்குழு கூட்டம் என்ன முடிவெடுக்கின்றது என்றால், எங்களுடைய தேசிய தலைமையின் உத்தரவுப்படி இன்னும் ஓர் ஆண்டுகள் தேர்தலுக்கு இருக்கின்றது. ஆகையினால் உத்தரப்பிரதேசத்திலிருந்து வந்த நம்முடைய இரண்டு எம்பிக்களும் மிக தெளிவாக எப்படி உத்தரப்பிரதேச நான்கு முறை முதலமைச்சராக ஆட்சி அமைப்பதற்கு தேர்தல் வியூகம் வகுத்து அதன் தேர்தல் வியூகம் மூலமாக பூத் கமிட்டி, செக்டார் கமிட்டி, அது போன்ற தொகுதி கமிட்டி, பாராளுமன்ற கமிட்டி, இது போன்ற கமிட்டிகளை அமைத்து அனைத்து பூத்துகளிலும் ஆட்களை நிர்வாகம் செய்து அவர்களை நியமித்து ஒவ்வொரு கட்சிக்காரர்களுக்கும் இங்கு மாலை சால்வை அணிவிப்பது, மிகவும் கிராண்டான வரவேற்பு கொடுப்பது அது முக்கியமல்ல. அதற்கு பதிலாக கண்டிப்பாக பூத் கமிட்டி அமைத்து ஒவ்வொருவரும் தேர்தலில் வாக்கு எண்ணிக்கையை, வாக்கு ஓட்டு வங்கியை உயர்த்தி இந்த தேர்தலிலே எங்களுடைய கணிப்பு பிரகாரம் இந்த தேர்தலிலே நாங்கள் யார் என்று தெரிவோம், அடுத்த தேர்தலிலே நாங்கள் போட்டியாளராக இருப்போம், இன்னும் அடுத்து வருகின்ற தேர்தலிலே நாங்கள் ஆட்சியாளராக மாறுவோம் என்று உறுதியேற்று இந்த செயற்குழுவை முடித்தோம். நன்றி. ஜெய் பீம், ஜெய் பாரத், ஜெய் கன்சிராம், ஜெய் ஆம்சாங்ஜி.
தீர்மானங்கள்
தீர்மானங்கள் வந்து சொல்லும்போது பாத்தீங்கன்னா அனைத்து பூத் கமிட்டிகளையும் வந்து தெளிவா அமைக்கணும். ஒவ்வொரு கிராமம் கிராமமா சென்று ஆங்காங்கே வந்து கட்சி பொறுப்பாளர்கள் வேலை திட்டங்களை செயல்படுத்த வேண்டும். அதே போன்று வாக்குகளை மற்றவர்கள் ஜனநாயகத்தை கேலிக்கூத்து ஆக்குவதை தடுத்து நிறுத்த வேண்டும். அரசியல் கட்சிகள் ஏற்கனவே இங்கு ஆண்ட அரசியல் கட்சிகள் பல வழிகளே பணங்களிலே சேர்த்து வைத்திருக்கின்றன. நியாயமாகவும் நேர்மையாகவும் தேர்தல் நடைபெற வேண்டும் என்றால் அவர்கள் வாக்காளர்களுக்கு பணம் கொடுப்பதை தடுத்து நிறுத்த வேண்டும். அதே போன்று பொதுமக்கள் ஜனநாயகத்தை மதித்து வாக்களிப்பது, ஓட்டுச்சீட்டு என்பது வாக்காளர்களுடைய ஓட்டுச்சீட்டு பேலட் பேப்பரை விட மிகவும் வலிமையானது என்று பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் சொன்னதை உறுதியேற்று ஓட்டுச்சீட்டுடைய பலத்தை பயன்படுத்த வேண்டும். அதே போன்று நீங்கள் உண்மையாக ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் அவர்களை நேசிப்பவர்களாக இருந்தால் எங்களுடைய தேசிய கோஆர்டினேட்டர் திரு கௌதம் ராம்ஜி அவர்கள் தெளிவாக என்ன தீர்மானம் நிறைவேற்றினார் என்றால் நிறைவேற்றினார் என்றால், நீங்கள் உண்மையாக ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் அவர்களை தலைவரை நேசிப்பவர்கள் என்றால் நீங்கள் உங்களுடைய கோபத்தை, உங்களுடைய அந்த அவர் மீதுள்ள பாசத்தை வாக்கு பெட்டியிலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலே காண்பிக்க வேண்டும் என்பதை உறுதியாக தீர்மானமாக நிறைவேற்றி முடித்தார். நன்றி, வணக்கம்.
சார், இப்ப இந்த ஆளுங்க தமிழக அரசா இருக்கட்டும், ஒன்றிய அரசு, அதுக்கு எதிராக தீர்மானம் நிறைவேற்ற நிறைவேற்றப்பட்டிருக்கா? இப்ப செயல்பாடுகள்லாம் எப்படி இருக்கு?
எப்போதுமே ஆளுகின்ற அரசு பகுஜன் சமாஜ் கட்சி என்பது பாபா சாஹேப் அம்பேத்கர் கொள்கையை பின்பற்றி வருவது, ஆர் எஸ் எஸ் உடைய கொள்கையை பின்பற்றி வருவது. பாரதிய ஜனதா மற்றும் திராவிட முன்னேற்ற கழக அரசுகள் ஆர் எஸ் எஸ் கொள்கையை பின்பற்றுகின்றன. அவர்கள் பின்பற்றி ஒரு தலித் தலைவர்கள் மிக பெரியவராக வளர்ந்து விட்டால், தலைவராக வளர்ந்து விட்டால் அவர்கள் அதை கொல்லும் அளவிற்கு இந்த அரசாங்கம் சரியான பாதுகாப்பை வழங்கவில்லை என்பதை இங்கே நாங்கள் உறுதியாக தெரிவித்தோம். Okay, thank you.